அம்மா அம்மா பாத்துங்க, நீ என்ன சாப்பாடு கொண்டு வந்த நீ?
கட்லட்.
ஆ, இது என்ன கட்லெட்டு? எல்லாரும் வெள்ளையா தெரியுற மாதிரி வெள்ளையா தெரியும். அம்மாம்மா சொல்லுங்க, அம்மாம்மா அம்மாம்மா சொல்லுங்க. அம்மாம்மா நீங்க என்ன சாப்பாடு? வடை.
சுட்டு கொண்டு வந்தேன்.
ஆ, வடைக்கு நீங்க என்ன போட்ட நீங்கள்?
உளுந்து
ஆட்டாமா ஆட்டாமா வடைஞ்ச சாப்பாடு பார்த்துட்டு இது கச்சுது.
இது மோதகம் என்ன மாதிரி
ஆ, இவ வந்து அவ மாதிரி மோதகம் செஞ்சிருக்கிறா வேறுங்க. இது வந்து நேற்று செஞ்ச மோதகம், பல்லு கொழுக்கட்டை.
எடுங்க. நல்ல கொழுக்கட்டை கைசிண்டு.
ஓ,
நீங்கள் எடுங்க. ஓ, நான் இப்போ ஒன்று எடுக்கிறேன்.
இந்தாங்க வடை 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 வடை. இங்க இவ பார்த்து கொண்டு இருக்கிறாவா? எடுங்க வடை, எடுங்க.
நீங்க எடுங்க, நீங்க எடுங்க.
அலி எடுங்க வடை,
ஜாலியா எடுங்க, எடுங்க.
அலி எடுங்க வடை.
ஜாலியா எடுங்க.
ஆ, அம்மம்மாக்கு தீத்தி எடுங்க. ஆ ஆ ஐயோ, ஆ அம்மம்மாக்கா. ஆ ஆ ஆ இங்கே நாங்கள் வடைக்கு சம்பல் மறந்து போனோம். ஆ, சாப்பிடுங்க சம்பலோட.
Vous êtes allé à, vous êtes trop allé à Paris?
தமிழில் கதைக்கணும், தமிழில்.
வணக்கம்.
வணக்கம்.
வெங்காயங்கள் இருக்கேக்கா அது டேஸ்டா இருக்கு.
நாங்கள் சுட்ட வடை எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வடை நல்ல சின்ன வடை. என்ன சாப்பிட்றீங்க?
ஒரு கையில் ரோல்ஸ் நேம், ஒரு கை கையில் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ ஆ ஆ அது உங்களுக்கு தெரியாது வடை.
வாடை தான் இது.
ஆமாம்.
வந்து இப்போ இந்த வாடை சாப்பிடுவோம் நம்ம ஒன்றா. இந்த வாடை வா பாப்பா காவாசி பாப்பா அவசி அப்பா அவசி அப்பா.
அப்பா அப்பா கொடுங்க, அப்பா காவா அப்பா கொடுங்க. செல்ல
ம்.
ஹலோ.
என்ன கலவா?
கைச காணையில
கைசங்க.
இவே வந்து பரிசில இருந்து வந்தவே என்ன? எங்கேருந்து வந்த நீங்கள்?
பெருசுல.
பரிசில இருந்து. உங்களுக்கு என்ன பேர்?
இல்லையா?
லியாவா? இல்லை டியா. என்ன சாப்பிட்றீங்க?
ஓலி.
கோழியோ?
ரோல்.
ரோல். ஆ ரோல். நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
பெட்டி.
பெட்டிஸ் சமோசா. என்னது சமோசா?
சமோசா.
கெட்டிக்காரி.
இங்க பாருங்க.
ஆ என்னது?
அம்லி.
அம்புலி ஜூஸோ பிடிக்குமா உங்களுக்கு? ஆ இது வந்து முதல்ல உங்களுக்கு காட்டி நான் இந்த பார்க், பெரிய பார்க். நாங்கள் இங்கே இல்லை தமிழாக்கள் எல்லாரும் சேர்ந்து வந்த நாங்கள். இங்கே பாருங்கோ. நீங்கள் என்ன குடிக்கிறீங்க?
ஆ, நான் ஜூஸ் குடிக்கிறேன்.
ஆ என்ன ஜூஸுக்கு பேர்?
ஒவ்வொரு நாளும் வந்த செல்வி எடுத்துக்கொண்டு இருக்குங்க.
என்னது?
ஒவ்வொரு நாளும் வந்த செல்வி எடுக்குங்க.
ஒரு நாள் வந்தால் செல்ஃபி எடுப்பேனோ? நான் யாரு?
ஆ, அதானே பாபி.
நான் யார்? பபி. பபி ஆண்டி. என்னன்னு சொல்லணும்?
ஆ, பாபி என்று நீ சூப்பர்.
பபி ஆண்டி. உங்களை இப்படி தானே நான் தூக்கி வச்சிருந்தேன். நான் என்ன உங்களை நீங்கள் வடிவு என்ன?
ஆ ஆ, நீங்கள் தான் வடிவா வைத்தியம் காட்டிக்கொண்டு ஸ்டைலாக வந்துருக்கிறீங்க.
ஓ ஓ
அவனுமே
அடிங்க அடிங்க.
அடிக்கவா?
ஆ
அப்புறம் வரணும். சரி, ஓகே.
வா
அங்க எப்படி ஷூவா போட்டு
வா வா. இங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னட்டு சாப்பிட்ற ஐஸ்கிரீம்? ஆ எப்படி எப்படி? இங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க. அங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்றார்.
இந்தா ஐயா
பா பா கைஸ் பா. ஐஸ்கிரீம் எப்படி சாப்பிட்றது? சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஐஸ்கிரீம். ஆ எப்படி சாப்பிட்றது? இது என்ன ரோல் நிலானி?
சமோசா.
சமோசா.
நெய் புள்ளி நெய் மண்டா ஸ்ப்ரிங் ரோல்.
என்ன Spring roll. இவ வந்து சைனீஸ்ல பிறந்தவா, Mulhouse இருக்கிறா. அப்போ எங்களுக்கு இது கொண்டு வந்து தந்தவா. நீங்க யாரு? ஆ காட்டுங்க பாப்பம்.
இந்த குழவி தள்ளுங்க குழவி.
தண்ணி என்ன இதுக்குள்ள வந்து அங்கே இது வேற ஜாமான்.
பக்குவமா தான் விளையாடணும் பிள்ளை ஒரு இடம் பிள்ளை இல்ல இல்ல விழுந்த ஒண்ணு கேட்டாங்க விழவே இல்லை பிள்ளை.
இதுதான் புளிப்பு.
ஓ.